ஹைட்ரோ கார்பன்ஸ் எடுக்கலாமா கூடாதான் கண்டிப்பா எடுக்கணும் உள்ள நாற்பத்தாறு சதவீதம் எலக்ட்ரிசிட்டி பாத்தீங்கன்னா பூமியில உள்ள ஆயில் அண்ட் கோலை மட்டும் எடுத்துட்டு இருக்கோம் இப்படி நம்மளோட தேவைகளுக்காக பூமியை நோண்டி நோண்டி ஆயில் அண்ட் கோலை எடுத்துட்டே போயிட்டு இருந்தா ஒரு நாள் கண்டிப்பா ஆயிரும் அப்புறம் நம்ம தோண்டி எடுக்கிறதுக்கு ஆயில் அண்ட் கோல் வந்து பூமியில இருந்து இருக்கவே இருக்காது இந்த மாதிரி நிலம் ஒன்று உருவாச்சுன்னா வீட்டில் லைட் போடவோ டிவி பாக்கவோ அல்லது வந்து மொபைல் போன் சார்ஜ் பண்ணவோ கண்டிப்பா எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று இருக்காது இந்த சமயத்தில் நமக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு ஒன்று வேணும்னா ஹைட்ரோ கார்பன்ஸ் கண்டிப்பாக அவசியம் அந்த நேரத்தில் போய் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளால் போராட்டம் பண்ண முடியாது அப்படியே போராட்டம் பண்ண நினைச்சாலும் போராட்டக்கலத்துக்கு ஆள் சேர்க்கிறது கண்டிப்பாக நமக்கு ஃபேஸ்புக் ட்விட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் தேவை அது தேவையான நம்ம கண்டிப்பாக எலெக்ட்ரிசிட்டின்னு ஒரு தேவை இல்லையா சரி ஓகே இன்னைக்கு நம்ம போராட்டம் பண்ணிட்டு இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறவன தமிழ்நாட்டை விட்டு துரத்தி விட்டோம்னு வச்சுக்கலாம் அவன் எப்படியும் அதர் ஸ்டேட்டில் போய் அங்கே உள்ள நிலங்கள் நோண்டி இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கத்தான் போறான் அப்புறம் ஹைட்ரோ கார்பன்ஸ் கண்டிப்பாக அவசியம் அப்படிங்கிற நிலமை வர்றப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இங்கே உள்ள நிலங்கள் நோண்டி கண்டிப்பாக ஹைட்ரோ கார்பன்ஸ் எடுப்பான் ஸோ நான் அறிவு பூர்வமா இருக்கணும் இதுக்கு இந்த ஹைட்ரோ பத்தி ஒரு சில அறிவியல் உண்மைகள் தெரிஞ்சுக்கணும் ஓகே இந்த ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்ததுதான் இந்த ஹைட்ரோ கார்பன் ஒரு கார்பனும் நாலு ஹைட்ரஜன் இருந்தா அதுக்கு பேர் மீத்தேன் ரெண்டு கார்பனும் ஆறு ஹைட்ரஜன் இருந்தா ஈத்தேன் மூணு கார்பனும் எட்டு ஹைட்ரஜன் இருந்தா புரோபேன் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் சரி இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ் எடுத்து என்னதான் பண்ணுவாங்க ஆர் அதை எடுக்கிறதுக்கான அவசியம் தான் என்ன உதாரணத்துக்கு ஒரு மீத்தேன் எடுத்துட்டு அதை எரிக்கிறோம்னு வச்சுக்கலாம் இப்படி எரிக்கிறப்போ இந்த மீத்தேன் காத்துல உள்ள ரெண்டு ஆக்சிஜன் மாலிகூல்ஸோட ரியாக்ட் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடையும் தண்ணியே வெளியே கொடுக்கும் இந்த ரியாக்ஷன் அப்போ மீத்தேன் மாலிகூல்ஸோட பாண்டை உடைக்க தேவையான எனர்ஜியை விட இந்த கார்பன் டை ஆக்சைடு அண்ட் வாட்டர் மாலிக்யூல்ஸ் உருவாகிறப்போ வெளியாகிற எனர்ஜி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் இதனால ரொம்ப ரொம்ப அதிகமான ஹீட் எனர்ஜி வெளியே வரும் இந்த ஹீட் எனர்ஜியை நம்ம எதையும் ஹீட் பண்றதுக்கோ எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்றதுக்கோ பயன்படுத்திக்கலாம் இதுக்காக நம்மளோட மத்திய அரசு பூமிக்கு அடியில் உள்ள பாறைகள் நிலக்கரியில சிக்கி இருக்க இந்த நேச்சுரல் கேஸை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு மீத்தேன் ப்ராஜெக்ட் ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் அப்படின்னு வேற வேற பேர்ல நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க இந்த டெக்னாலஜி வழியா இவங்க எடுக்க போற நேச்சுரல் நைன்டி மீத்தேன் கேஸ் தான் இருக்கும் இவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மீத்தேன் கேஸை எடுக்கிறது மட்டும்தான் இந்த மீத்தேன் கேஸை எடுக்கிறதுனால விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் தெரிஞ்சிருந்தோம் யார் நாசமா போனா எங்களுக்கு என்ன எங்களுக்கு தேவை மீத்தேன் கேஸ் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்துட்டு தான் மத்திய அரசு செயல்பட்டு அதெல்லாம் சரி இந்த மீத்தேன் கேஸ் அப்படிங்கிறது பூமிக்கு அடியில் மட்டும் தான் கொட்டி கிடக்கா வேற எங்க இருந்து எடுக்கவே முடியாதா என்ன ஒரு லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா வருஷத்துக்கு சுமார் பதினால இருந்து இருபத்தஞ்சு மில்லியன் டன் வரை மீத்தேன் கேஸ் பூமியோட மேல் பரப்புல இருந்து அட்மாஸ்பியருக்கு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கு இதோட முக்கியமான ஒரு சோர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வெளிநாட்டு மக்கள்கிட்ட போய் இந்தியா பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பத்துல நாலு பேர் வந்து தாஜ்மஹால் கல்ச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க ஆனா மீதி உள்ள ஆறு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குப்பை சாக்கடை வறுமை இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இதனால மறுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பா முடியாது என்ன உண்மை இந்தியாவோட மிகப்பெரிய மாநகராட்சியோட டோட்டல் பட்ஜெட் பாத்தீங்கன்னா இருபத்தி கோடி அதுல ரெண்டாயிரத்தி கோடி எவ்வளவு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூஸ் பண்றாங்க அதாவது நம்ம பே பண்ணுற டாக்ஸ்ல அரௌண்டு பத்து சதவீத டாக்ஸ் பாத்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு போகுது இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்டர்ஸ் கொடுக்குது இந்த கான்ட்ராக்டர்ஸ் இந்த குப்பைங்களெல்லாம் எல்லாம் மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு டிஸ்போஸ் பண்ணணும் ஆனா இவங்க என்ன பண்றாங்க எல்லா குப்பையும் அள்ளி கொண்டு போய் டம்பிங் யார்ட்ல கொட்டிட்டு வந்துடுறாங்க அந்த டம்பிங் யார்டு பாத்தீங்கன்னா எண்பது அடி நூறு அடி அப்படின்னு வளர்ந்துட்டே போகுது இதே நிலைமை தான் சென்னையில இப்படி மலை மாதிரி கொட்டி கிடக்க குப்பையில ஒரு டன் குப்பையில இருந்து நம்மளால நாற்பது கிலோகிராம் மீத்தேன் எடுக்க முடியும் அதாவது ரெண்டு எல்பிஜி கேஸ் சிலிண்டர் ஃபில் பண்ற அளவுக்கு நம்மளால மீத்தேன் எடுக்க முடியும் சென்னையில இருந்து மட்டும் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு டன் குப்பையில் ஒரு நாளைக்கு சேருது இந்தியால சுமார் இரநூறு மாநகராட்சிகள் இருக்கு இந்த மாநகராட்சிகளில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் குப்பை வரை செய்யறது இந்த ஒரு லட்சம் டன் குப்பைகளை வச்சு நாற்பது லட்சம் கிலோகிராம் மீத்தேன் வரை நம்மளால் தயாரிக்க முடியும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மொத்தம் நாற்பத்தி நாலு இடங்கள்ல ஹைட்ராலிக் பிராக்சரிங் மெத்தட் வழியா இந்த மீத்தேன் எடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க இது வழியாக அவங்களால ஒரு வருஷத்துக்கு ஒன் பில்லியன் கிலோகிராம் வரை மீத்தேன் எடுக்க முடியும் ஆனா நம்மகிட்ட இருக்க குப்பைங்களை மட்டும் வச்சே நம்மளால்

அதுவே குப்பையில இருந்து நம்ம மீத்தேனை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மீத்தேன் கேஸ் அட்மாஸ்பியருக்கு போகாது இதனால குளோபல் வார்மிங்கை கம்மி பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் இப்படி குப்பைகளோட அருமைகள் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட ஸ்வீடன் சுமார் பத்து லட்சம் டன் வர குப்பைங்களை பக்கத்து நாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க அமெரிக்கா பாத்தீங்கன்னா சுமார் ஐநூறு லேண்ட்ஃபில் மீத்தேன் எக்ஸ்ட்ராக்ஷன் பிளான் ரன் பண்ணி அது வழியாக ஏழு லட்சம் வீடுகளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க இப்படி குப்பைல மீத்தேன் எடுத்து அதை வச்சுட்டு விவசாயங்களையும் விவசாயத்தையும் வாழ வைக்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கிறப்போ ஒரு நல்ல கவர்மெண்டா தான் என்ன பண்ணியிருக்கணும் அந்த மீத்தேன் எடுத்துருக்குமா இல்லையா அதை விட்டுட்டு விவசாயிங்க வயிற்றுல அடிச்சுட்டு அவங்களோட நிலத்தை நோண்டி மீத்தேன் எடுக்க ட்ரை பண்ண கூடாது ஸ்வச் பாரத் ஸ்வச் பாரத்னு சொல்லிட்டு குப்பையெல்லாம் கூட்டி ஒரே இடத்துல மழை மாறி குமிச்சு வச்சிருந்தா இந்தியா தூய்மை இந்தியா ஆகாது மக்கள் நல திட்டங்கள்ங்கிறது வந்து ஒரு பகுதி மக்களோட வயத்துல அடிச்சுட்டு இன்னொரு பகுதி மக்கள் நல்லா வாழ வைக்கிறது கிடையாது எல்லா பகுதி மக்கள் நல்லா வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் மக்கள் நல திட்டமே சோ சரியான வழியில மீத்தேன் எடுத்து மக்களை காப்பாத்துங்க தப்பான வழியில மீத்தேனை எடுத்து விவசாயிகளை சாகடிச்சிடாதீங்க அவங்களை ஆல்ரெடி நம்ம சாகடிச்சது ஊருக்கு வெளிச்சு வேணுங்கிறக்கா எங்க வீட்டை கொடுத்திடாதீங்க We support hydrocarbon extraction, but in the right way.